Hello guys, so Ramya அவர்கள் ஓட்டின் அடிப்படையில் கீழே இருக்கிறாங்க. ஸோ அவங்க எவிக்ஷன் ஆவாங்களா இல்லைன்னு பார்த்தா அவங்க வாயிலே நான் வந்து வீட்டை விட்டு வெளியே போயிடுறேன், என்னை விட்டுருங்க, என்னால் முடியல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ப்ரோமோ 2 வந்திருக்கு. ஸோ ப்ரோமோ 1ஓட கண்டினியூஷன் தான் ப்ரோமோ 2 மாத்துது. ஒஸ்ட் பெர்ஃபார்மர் வந்து ரம்யா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்களுக்கு யார் மேல கோவம் பார்த்தீங்கன்னா விக்ரம். எஸ், விக்ரம் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் காரணம். என்னை வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் சொல்லிட்டாரு. ஆனா அவர் மட்டும் எதாவது பெர்ஃபார்ம் பண்றாரா? கிடையாது. வீட்டுக்குள்ள சும்மா உக்காந்துட்டு வதந்தி கலப்பி கொண்டிருக்கிறார். சோ விக்ரம் தான் வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர். என்ன வந்து இப்படி பண்ணிட்டீங்களே, என்ன ஒரு ஸ்டேஜுக்கு மேல என்னால எதுவும் பண்ண முடியல அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க. அப்புறம் லைவ்லயும் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, அதை பத்தி ஷேர் பண்ணலாம், பார்க்கலாம். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும், நான் நிறைய வீடியோஸ் போடுவேன். ஓகே, சோ ரம்யா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளே வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா டவுன் ஆயிட்டாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். ஓட்டிங் நடப்பில் பாத்தீங்கன்னா மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ரம்யாக்கு ரொம்ப கம்மி ஓட்டு தான் போட்டிருக்காங்க. 18,248 ஓட்ஸ் தான் வந்திருக்கு. அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா அமித் இருந்தாரு. இப்ப அமித் வந்து முன்னேறி போயிட்டாரு. சோ ரம்யாக்கு மேல சுபிக்ஷா இருக்காங்க. ஓகே, சோ ரம்யா வந்து கீழே தான் இருக்காங்க. அமித் அண்ட் சுபிக்ஷா வந்து மாறி மாறி போயிட்டு இருக்காங்க. அண்ட் பிரஜின் அவர் எப்பனாலும் கீழே இறங்கலாம் போல இருக்கு. ஸோ சுபிக்ஷா அண்ட் அமித் இன்னைக்கு ஏதாவது சூப்பரா பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஓட்ஸ் பயங்கரமா போயிடும். பிரஜின் கீழே வந்துருவார். பிரஜின் யாரும் கேட்டுறாதீங்க, சாண்ட்ராவுடைய புருஷன் தான் வந்து பிரஜின். ஓகேவா? சோ இந்த புருஷன் பொண்டாட்டி அந்த டாஸ்க் வந்து இந்த வீக்கெண்டு கண்டிப்பா டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா விக்கல் சிக்ரம் வந்து நாமினேட் பண்ணிருக்காங்க. சோ அவங்க புருஷன் பொண்டாட்டி வீட்டுக்குள்ள வந்ததால உங்களுக்கு என்ன பிரச்சனை விக்கல் சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து அப்படியே இது ஒரு பிரச்சனையா போகும். சோ சாண்ட்ரா அண்ட் பிரஜின் ரெண்டு பேருமே சேர்ந்து விக்கல் சிக்ரம் வந்து அடுத்த வாரம் வந்து நாமினேட் பண்ணுவாங்க. காரணம் அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு. சோ இது பேசுனது பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா நம்ம Vijay Sethupathi கண்டிப்பா இது வந்து ஒரு ரெஜிஸ்டர் பண்ணுவார். இது ஒரு பிரச்சனையா Bigg Boss டீம் வந்து கொண்டு வருவாங்க. அதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ப்ராப்ளமா அப்படியே கண்டினியூ ஆகும். சோ இது வந்து கன்ஃபார்ம். ஓகே, அண்ட் நம்ம விக்கல் சிக்ரம் வந்து யாருக்கெல்லாம் பிடிக்காது வீட்டுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்வதி அவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. சாண்ட்ரா, பிரஜின் இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா விக்கல் சிக்ரம் பார்த்தாலே பிடிக்காது. இன்னில இருந்து ரம்யாவுக்கும் விக்கல் சிக்ரம் பார்த்தா பிடிக்காது. ஏன்னா இவங்க தான் வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னு கொண்டு வந்தது காரணம். சோ நீங்களே சொல்லுங்களேன், இந்த வீட்டுக்குள்ள வந்து ஏதோ ஒண்ணு பண்ணணும், சரிங்களா? ஒண்ணு நல்லா பண்ணணும், இல்லையா மொக்கையா பண்ணணும், இல்லையா கிரிஞ்சா பண்ணணும். ஆனா ஒண்ணுமே பண்ணாம இருந்தா அதுதான் வந்து பாத்தீங்கன்னா தவறுல போய் முடியும். சோ இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா ரம்யா வந்து இன்னைக்கு மார்னிங் ஏதாவது பண்ணாங்களா பாத்தீங்கன்னா பார்வதிக்கு வந்து அட்வைஸ் பண்ணாங்க. ரொம்ப நல்ல விஷயத்துக்கு அட்வைஸ் பண்ணாங்களாம் நினைக்காதீங்க. கம்ருதனை பத்தி தான் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. கம்ருதன் வந்து பாத்தீங்கன்னா நீ அவன் மேல ரொம்ப ஆசை வைக்காத, அதாவது நான் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தரை பார்ப்பேன், ரொம்ப பார்ப்பேன், பிடிச்சிருந்துச்சுன்னா நான் வந்து கண்டிப்பா அவரை வந்து அண்ணான்லாம் கூப்பிட மாட்டேன், பேரை சொல்லி கூப்பிடுறேன், ஃப்ரெண்டா கூப்பிட்டுருப்பேன், இந்த அண்ணா கூப்பிடுற பழக்கம் எனக்கு கிடையாது அப்படின்றாங்க. சோ இவங்க சொல்ல சொல்ல பார்வதி வந்து பாத்தீங்கன்னா கரெக்ட் அப்படின்றாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, ஊரை பத்தி பேசியிருப்பாங்க. இந்த ஊரு பொண்ணுங்க இப்படி இருப்பாங்க, இந்த ஊர் பொண்ணுங்க அப்படி இருப்பாங்க. அதுல வந்து எனக்கு உடன்பாடு இல்லை பர்சனலா. என்னன்னா பார்வதி ஒரு மாடர்னான ஒரு கேர்ள், இப்போதைக்கு சென்னையில இருக்கிறாங்க. அவங்க என்னதான் சென்னையில இருந்தாலும் அவங்களோட பூர்வீகம் மதுரை, ஓகேவா? சோ நீ வந்து ஒரு மதுரை பொண்ணு தான். ஸோ மதுரை பொண்ணு எப்படி இருப்பாங்களோ அப்படிதான் நீ இருப்ப அப்படின்னு ரம்யா வந்து ரெஜிஸ்டர் பண்றாங்க. அதுக்கும் பார்வதியும் பார்த்தீங்கன்னா அப்படின்ற ஒரு சவுண்ட் ஒன்று சொல்றாங்க. ஆமா நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான் அப்படின்னு. என்ன கேட்டா எந்த ஊரு பொண்ணா இருந்தாலும் நீங்க ஒழுங்கா இருக்கணும், சரிங்களா? இந்த பொண்ணு அந்த ஊரு அந்த ஊர்லாம் எதுவும் கிடையாது, சரிங்களா? சோ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து அந்த ஊர்ல இருந்து வந்ததால நீ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்ப, எந்த பசங்க கிட்ட நெருங்க வர மாட்டேன், அதனால கம்ருதன் விஷயத்த நீ பார்த்து உஷாரா இரு. இங்க வந்து நிறைய கேமராஸ் இருக்கு, ஆனா நீ வெளியூர் போன உடனே, ஐ மீன் Bigg Boss விட்டு வெளியே போன உடனே அங்க வந்து நீ எப்படி வேணா இருந்துக்கோ, சரியா அப்படின்றாங்க. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பார்வதி வந்து இப்போதைக்கு அப்படியா வெரி குட் வெரி குட் அப்படின்னு நல்லா கேட்டுப்பாங்க. சோ பார்வதியோட கேரக்டர் எப்படின்னா யார் என்ன சொன்னாலும் அது எல்லாத்தையும் இன்புட்டா வாங்கிப்பாங்க, சரிங்களா? பேசு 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 சொல்லிட்டு கடைசியில ஒரு விஷயம் பார்வையை அடிக்கும் பாத்தீங்களா, அப்ப வந்து நீ எப்படி என்ன அப்படி சொல்லலாம், நீ எப்படி என்ன அப்படி சொல்லலாம் சொல்லிட்டு அதை வச்சு வந்து அடிப்பாங்க, சரிங்களா? அது வரைக்கும் நல்லா பேசுவாங்க, சரிங்களா? நம்ம திவ்யா வீட்டுக்குள்ள புதுசா வரும்போது கூட என்னை பத்தி வெளியே என்ன பேசிக்கிறாங்க அப்படிலாம் வந்து சொல்லும்போது திவ்யா வந்து நல்லா தான் பேசிக்கிறாங்க, நல்லா நீ கேம் விளையாடுற, ஆனா இந்த கம்பரன் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் பார்த்து இருமா, அவங்க அம்மா பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படின்னு. ஓ எங்க அம்மா பார்த்தாவா, நீ யார் எங்க அம்மா பத்தி எல்லாம் பேசுறது, ஏமா நீ தான்மா அட்வைஸ் கேட்டாதான் அதுக்கு எங்க அம்மா எங்க வீட்டுல பத்தி எல்லாம் நீங்க சொல்லுவியான்னு சொல்லிட்டு உடனே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா பார்வதியோட கேரக்டர். ஓகே, சோ ரம்யா இந்த ப்ரோமோல புலம்பி தள்ளுறாங்க, இந்த வீட்டுக்குள்ள வந்து என்னால இருக்க முடியல, எது பண்ணாலும் வந்து பாத்தீங்கன்னா என்னை குறை சொல்லிட்டு இருக்காங்க, இந்த விக்கல்ஸ் விக்ரம் வந்து பாத்தீங்கன்னா என்னை வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்ற முத்திரை குத்திட்டான், என்னால வந்து ஏதோ இவங்க என்ன சொல்றாங்கன்னா நான் பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்றேன், எல்லா எஃபர்ட்டும் போடுறேன், ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல என்னால தன் முடியல, என்ன ஒஸ்ட் பெர்ஃபார்மர் போட்டுட்டாங்க அப்படின்னு. ஸோ ஒஸ்ட் பெர்ஃபார்மர் வந்தா என்ன அப்படின்னு நீங்க எதுவும் கேட்காதீங்க, ஏன்னா என்னன்னா இருக்கலாம், மோஸ்ட்லி ஜெயில தள்ளிடுவாங்க, சரிங்களா? ஒஸ்ட் பெர்ஃபார்மர் எனக்கு தெரிஞ்சு விக்கல்ஸ் விக்ரமா கூட இருக்க வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? ஆனா ரம்யா கன்ஃபார்ம் இருக்கு. இவங்க ஆகிற அந்த கொடுக்குற எக்ஸ்பிரஷன்ல பார்க்கும்போது அநேகமா ரம்யா தான் இந்த வாரத்துக்கான ஒஸ்ட் பெர்ஃபார்மர். ஸோ இந்த கேம்ல வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர், அதாவது பாத்தீங்கன்னா யார் வந்து பாத்தீங்கன்னா நல்லா என்டர்டைன்மெண்ட்லாம் பண்ணாம, என்கரேஜ் பண்ணாம, ஜாலியா இல்லாம உம்முன்னு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓகே, நம்ம சாண்ட்ரா வந்து என்ன சொல்றாங்கன்னா ப்ரோமோ 1ல என் புருஷன் தான் பெஸ்ட் பெர்ஃபார்மர், பிரஜின் தான் பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லிடுறாங்க, சரிங்களா? அது வந்து பாத்தீங்கன்னா அகைன் இது வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து இந்த எரியில நெருப்புல இந்த இதை போடுற மாதிரி ஏற்கனவே விக்கல் விக்ரம கொண்டு வந்திருக்காரு. என்னன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபா வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க, ஒருத்தருக்கு மாத்தி மாத்தி சப்போர்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இது வந்து மாத்தி மாத்தி பிஆர் வேலை பண்ணிக்கிற மாதிரி பண்றாங்க, இது நல்லா இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கேத்த மாதிரி இந்த டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் பெர்ஃபார்மர் வந்து பாத்தீங்கன்னா பிரஜின்னு சொல்லிட்டு அவங்க அந்த சாம்பார் ஸ்கொயர் பாத்தீங்களா, அதுல வந்து பாத்தீங்கன்னா பிரஜின் வந்து போட்டோ ஒட்டிடுறாங்க. ஸோ யார் பெஸ்ட் பெர்ஃபார்மரோ அவங்களோட போட்டோ ஒட்டணும், ஒஸ்ட் பெர்ஃபார்மர் பேர்ல அவங்களுடைய போட்டோ ஒட்டணும். ஸோ பிரஜின போட்டோ சாண்ட்ரா கொண்டு போய் ஒட்டும் போது இவங்க ஒரு வேளை அவங்க ஹஸ்பண்ட்னாலதான் இவங்க வந்து இவ்வளவு பார்ஷாலிட்டி இருக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குல்ல, அது வந்து ஓரளவுக்கு வந்து கன்ஃபார்ம் ஆகுது. ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்லா தள்ளி விளையாடணும். சரியா? நீ ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருந்தாலும் தனித்தனியா நீ ஒரு கண்டஸ்டன் நான் ஒரு கண்டஸ்டன் மாதிரி விளையாடணும். ஸோ இது எப்பவுமே இவங்க ஒன்னா இருக்கிறது தான் வந்து தப்பு. எப்பவுமே இப்போ ரெண்டு பேரும் பக்கத்துல உட்காந்து பேசிட்டு இருக்கிறது இதுதான் வந்து இப்ப தப்பா தெரிகிறது. ஸோ இதை வந்து வீக்கெண்டு எப்படி Vijay Sethupathi அட்ரஸ் பண்றாருன்னு பார்ப்போம். ஓகே, ஸோ இந்த வீக்கு நம் யாரு நாமினேட் ஆனோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரம்யா நாமினேட் ஆனா நல்லதுதான். ரம்யா நாமினேட் ஆனது நல்லதான் ஆச்சு. சுபிக்ஷா, அமித், இவங்களுக்கு ஒரு அமித் வந்து நடுவில் வந்தவர், சரிங்களா? அவரை எவிக்ஷன் பண்ணா நல்லா இருக்காது. சுபிக்ஷா ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுது அட்லீஸ்ட், சரிங்களா? லாஸ்ட் டைம் வந்து தலை டாஸ்க்காக அந்த பிடிச்சி தொங்கிட்டு இருந்த ஒரே கேர்ள் அவங்க தான். பீட் பாக்ஸ் பண்றேன்னு ஏதோ பண்றாங்க. ஸோ ஏதோ ஒன்று பண்ணிட்டு போறாங்க சுபிக்ஷா. ஆனா ரம்யா பண்றதை விட கொஞ்சம் பெஸ்டா பண்ணுதுல. ஏதோ ரெண்டு ரம்யாவா சுபிக்ஷான்னு கேட்டா சுபிக்ஷா ஏதோ பண்ணிட்டு போறாங்க. ஆனா ரம்யா அது கூட பண்ணாம இப்ப தேவையில்லாம வந்து பாத்தீங்கன்னா லைவ்ல வந்து அட்வைஸ் பண்றது மட்டும் அவங்க இருக்காங்க. ஆனா ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லும் போது அதை ஏத்துக்க கூட மனநிலைமை நம்ம ரம்யா அவர்களுக்கு கிடையாது. தலைமுறையில பிடிச்சிட்டு என்ன ஒஸ்ட் பெர்ஃபார்மர் சொல்லிட்டாங்க, ஐயோ ஐயோ அப்படின்னு புலம்புறாங்க. ஓகே, அண்ட் லைவ்ல ஸோ இந்த சோப்பு, இந்த இது என்ன டாஸ்க், இது சோப்பு டாஸ்க்கு. 3 டீமுக்கு 3 பேர் வச்சாங்க பாத்தீங்களா? ஸோ இந்த கிச்சன்ல இருந்தா அது வந்து சாம்பார், மற்ற வந்து சோப்பு, அப்புறம் ஃபிளஷ். இந்த கேம் பாத்தீங்கன்னா எப்படி போயிட்டு இருக்கு பாத்தீங்கன்னா நேத்து போன அளவுல பாதி கூட இன்னைக்கு போல, சரிங்களா? நேத்து என்ன போச்சோ அந்த அளவுக்கு பாதி. இன்னைக்கு காலையில இருந்து லைவ்ல வந்து தோசையை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. யார் யாருக்கு எவ்வளவு தோசை ஊற்றணும், இந்த வீட்டுல மொத்தம் எத்தனை தோசை ஊற்றணும், அவன் சாப்பிட்டாங்களா இவன் சாப்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தோசை வச்சுதான் வந்து ஓடிட்டே இருக்கு. லஞ்சு வரைக்கும் தோசை தான், சரிங்களா? இன்னும் வந்து பாத்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் பத்தி தான் வந்து டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு, சரிங்களா? ஸோ இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை வச்சே வந்து கண்டென்ட் மூவ் பண்றாங்க. பார்த்தா அதான் நினைக்கிறேன் உங்களுக்கு, சாப்பாடு வச்சு இன்னைக்கு பூரா ஓட்டிடலாம். அப்போ கண்டென்ட் எங்கடா, நேத்து தான்டா Bigg Boss வந்து பாராட்டினாரு உங்களை, ஆஹா ஸ்டார்டிங் சூப்பரா இருந்துச்சுன்னு, ஸ்டார்டிங் சூப்பரா இருந்துச்சு. ஆனா கொண்டு போறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டல்லா கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ நேத்து வந்து அந்த ஒரு இந்த இருந்த அந்த ஒரு பவர் வந்து இன்னைக்கு இல்ல. சுபிக்ஷா வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் போனோம், ஆனா நான் ரெட் கார்பெட் தான் போவேன்னு சொல்றாங்க. அமித் வந்து பாத்தீங்கன்னா அவரும் ரெட் கார்பெட் போட்டு போட்டு ரெஸ்ட் ரூம் குள்ள கொண்டு போறாங்க. இந்த ரெட் கார்பெட் வச்சா என்ன தூக்கிட்டு போக முடியுமா அப்படின்லாம் வந்து கேக்குறாங்க. ஸோ இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் போயிட்டு இருக்கு, சரிங்களா? இப்ப பாருங்க என்ன பாத்தீங்கன்னா பாட்டு பாடுறத பெர்ஃபார்ம் பண்றதுல வந்து கான்சன்ட்ரேட் பண்றாங்க, சரிங்களா? டான்ஸ் ஆடுறதுக்கோ பாட்டு பாடுறதுக்கோ நம்ம அமித் அண்ட் கானா வினோத் பாத்தீங்கன்னா அடிக்கடி ஒன்னா காணப்படுறாங்க. அவங்க தான் வந்து பார்த்தா பாட்டு எழுதி அண்ட் பெர்ஃபார்ம்லாம் பண்றாங்க. அண்ட் அமித்துக்கு அண்ட் எஃப்ஜேக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு ஆகலை. அமித் என்ன சொல்றா, எஃப்ஜே வந்து எனக்கு மரியாதையை கொடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்றாங்க. ஸோ நேற்று நடந்த ஒரு அன்சீன்ல கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம வினோத்தும் வந்து அமித்தும் கூட தூரமா சாப்பிட்டு இருக்கும் போது தேவையில்லாம எஃப்ஜே உள்ள வருவான். ஸோ இப்போ கூட வந்து பாத்தீங்கன்னா அமித் வந்து பாட்டு பாடணும்னு நினைக்கும் போது எஃப்ஜே வந்து ஓரம் போயிட்டு காது மூடிட்டு இருப்பான். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அமித்துக்கு சுத்தமா பிடிக்கல. ஸோ அமித் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஓப்பன் ஆறாரு. நான் ஏன் சொல்றேன்னா அமித் வந்து சைலண்டா அமைதியா வந்தது எதுக்கு தான் வேஸ்டா இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம்ல. ஆக்சுவலா வந்து அவருக்குள்ள சில டேலண்ட் இருக்கு. அண்ட் அவருக்குள்ள இருக்கிற அந்த கோவம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா திரும்புது. பட் அது வந்து எஃப்ஜே பக்கம் திரும்புது. ஓகே, ஸோ வெயிட் பண்ணி இவர் நம்ம பார்ப்போம், எஃப்ஜேவா ஸோ அமிதா. ஓகே, ஸோ எஃப்ஜே கண்டிப்பா நாமினேட்ல. ஸோ சொல்றேன் நான், அவன் வந்து கேப்டனு. ஆனா பட் அவனுக்கு வந்து அமித்துக்கும் ஆகல. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இன்னைக்கு எப்படி போகுது இந்த ப்ரோமோல வந்ததெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு நம்மளுக்கு காட்டுறாங்க, ஓகேவா? இந்த பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் போட்டு பயங்கரமா காட்டுவாங்க. ஆனா லைவ்ல பார்க்கும்போது கொஞ்சம் செட்டமே வந்து ரொம்ப லோவா இருக்கும், இல்ல வேற லெவல்ல இருக்கும். ஸோ ஃபுல் எபிசோட பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து கட் பண்ணிடுவாங்க. ஓகே, எனக்கு அதான் பிடிக்கல. ஸோ ஹைலைட்டான விஷயம் ப்ரோமோல வந்ததே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் எபிசோட்ல வந்து கட் பண்ணிடுறாங்க. எனக்கு புரியல, ஏன்னா ப்ரோமோல வருது ஏன்டா எபிசோட்ல கட் பண்றீங்க தான் இருக்கு. ஓகே, ஸோ வெயிட் பண்ணி லைவ்ல நடக்குது அடுத்த ப்ரோமோ சொல்லிட்டு நான் அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன். நீங்க என்ன பண்ணணும், இந்த வீடியோ லைக் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். இன்னொரு நல்ல வீடியோல உங்க எல்லாரும் மீட் பண்றேன். Bye from my friend Raja Harivenkat.